இந்தியாவில் ஆண்டுதோறும் சுமார் பதினெட்டு லட்சம் பேருக்கு இதயம் சார்ந்த பாதிப்புகள் ஏற்படுவதாக மருத்துவ அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இதய பாதிப்பிற்கு மிக முக்கிய காரணமாக எண்ணெயில் பொரித்த உணவுகளை அதிகளவு உட்கொள்வதே காரணம் என்ற அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. எண்ணெயில் பொரித்த உணவுகளால் ஏற்படும் விளைவுகள், உடலை பாதுகாத்துக் கொள்வதற்காக மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் என்னவென்று மருத்துவர்கள் வழங்கும் அறிவுரையை தற்போது காணலாம்.
கோடைக்காலம் முடிந்து மழைக்காலம் துவங்கியுள்ள நிலையில் சிறிய தேநீர் கடை முதல் பெரிய உணவகம் வரையிலும் எண்ணெயில் பொரித்தெடுத்த பஜ்ஜி, சமோசா, வடை, சிக்கன் பக்கோடா, மீன் பக்கோடா போன்றவற்றினை வாங்கி உண்ணும் பழக்கம் சிறியவர்கள் தொடங்கி பெரியவர்கள் வரை ஆட்கொண்டுள்ளது. இவ்வகையான உணவுகளால் மட்டுமே உடலில் பல பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கின்றனர் மருத்துவர்கள்.
ஃப்ரைட் ஐட்டம்ஸ் எடுக்கிறதே நல்லது கிடையாது. அதுவும் ரெகுலர் பேசிஸ்ல எடுக்கிறது சுத்தமாக நல்லது கிடையாது. அதனால என்ன ப்ராப்ளம் வருங்கிறது நிறைய ரிசர்ச்ல ப்ரூவ் ஆயிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், நிறைய ஃப்ரைட் ஐட்டம்ஸ் எடுக்கிறதுனால கேன்சர் வருங்கிறதோ, இல்லை டயபெட்டிஸ் வருங்கிறதோ, இல்லை ஒபிசிட்டி, அதாவது உடல் பருமன் வந்து ஜாஸ்தியாகுதுங்கிறது இப்போ நிறைய ரிசர்ச்ல கண்டுபிடிக்கப்படுறது. ஸோ இதெல்லாம் தவிர நம்ம வெயிட் ஏறுறதுனால என்ன ப்ராப்ளம் வரும்னா, நம்மளால ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸ் கூட நடக்க முடியாம கால் முட்டி முட்டி வலியெல்லாம் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
அனைத்து உணவுகளையும் சூடாக உண்பதற்கு ஆசைப்படும் நாம் மழைக்காலத்தில் பஜ்ஜி, போண்டா போன்றவற்றினை உட்கொள்ள அதிகமாக விருப்பப்படுவோம். இவ்வகையான உணவே வயிற்றினை கெடுப்பதற்கும் வாந்தி மற்றும் உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கும் காரணமாக அமைகிறது. பயன்படுத்திய எண்ணெயை தொடர்ச்சியாக பயன்படுத்துதல் மற்றும் அதிக மாசுபட்ட எண்ணெயில் சமைப்பதன் மூலம் உடலில் பல்வேறு ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. குறிப்பாக இருதய நோய், புற்றுநோய், உடல் எடை அதிகரிப்பு மற்றும் சுவாச பிரச்சனை போன்றவற்றால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை சமீப காலமாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கின்றனர் மருத்துவர்கள்.
இப்போ நம்ம எந்த ஃபுட்டு சாப்பிட்றதா இருந்தாலும் எல்லாருமே வந்து சூடாக சாப்பிடணுங்கிறத எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். அதுவும் எஸ்பெஷலி இது மாதிரி மழை காலத்தில் வந்து நம்ம சூடாக வடை, பஜ்ஜி, போண்டாலாம் சாப்பிடணுங்கிறத எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். ஸோ இப்போ ஒரு கடைக்கு போகும்போது அவங்க ஆல்ரெடி அதெல்லாம் செஞ்சு வச்சிருப்பாங்க. பட் நம்மளுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, திருப்பி அந்த ஆயிலை போட்டு பொரிச்சு நம்ம கிட்ட கொடுக்கும்போது கண்டிப்பாக ஃபுட் பாய்சனிங் ஏறக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஃபுட் பாய்சனிங்னா பார்த்தீங்கன்னா அந்த வாந்தி, அப்புறம் லூஸ் மோஷன் அதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ப்ளஸ் அதோட டெக்ஸ்சர், டேஸ்ட்டு இதெல்லாமும் மாறக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
தரமற்ற எண்ணெய் உணவுகளை உட்கொள்வதால் உலகளவில் ஒன்பது லட்சம் பேருக்கு ஆண்டுதோறும் இதய நோய்கள் ஏற்படுவதாகவும் இந்தியாவில் மட்டும் சுமார் ஒரு லட்சம் பேர் பாதிக்கப்படுவதாகவும் உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. இதிலிருந்து பொதுமக்கள் தங்களை தற்காத்துக் கொள்ள இரண்டு விதமான எண்ணெய்களை ஒன்றாக சமைப்பது தவறு என கூறுகின்றனர் மருத்துவர்கள். உடலுக்கு தேவையான இரண்டு விதமான ஃபேட்டி ஆசிட்களில் ஒன்று மூஃபா, மற்றொன்று கூஃபா.
நல்லெண்ணெய், கடலை எண்ணெய் போன்றவற்றில் மூஃபா கிடைக்கும் நிலையில் சூரியகாந்தி எண்ணெயில் கூஃபா கிடைக்கிறது. இதனால் பொரிப்பதற்கு சூரியகாந்தி எண்ணெயும் குழம்பு தாளிப்பதற்கு நல்லெண்ணெயையும் உபயோகிக்க வேண்டும் என்பதே மருத்துவர்களின் அறிவுறுத்தலாக உள்ளது.
இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, மிக்சிங் ஆஃப் ஆயில்னு சொல்லிட்டு ரெண்டு ஆயிலை வாங்கி ஒரே டப்பாவில் ஊற்றி சமைப்பாங்க. அது மாதிரி கண்டிப்பாக பண்ணக்கூடாது. ஸோ நம்ம உடம்போட ஹெல்த்தி ஃபங்க்ஷனிங்க்கு ரெண்டு விதமான ஃபேட்டி ஆசிட்ஸ் தேவைப்படுறது. ஒன்று மூஃபான்னு சொல்லுவாங்க, மோனோ அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட். இன்னொன்று பூஃபான்னு சொல்லுவாங்க, பாலி அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட். மூஃபா நம்மளுக்கு எதுலலாம் கிடைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய், கடலெண்ணெய், இதுலலாம் நம்மளுக்கு அது கிடைக்கிறது. பூஃபா அதாவது பாலி அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட் எதுலேயும் கிடைக்கிறதுனா நம்ம யூஸ் பண்ணுற சூரியகாந்தி எண்ணெய். ஸோ இப்போ ஃப்ரையிங்க்குன்னு பண்ணும்போது நம்ம சூரியகாந்தி எண்ணெய் அது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். தாளிக்கிறதுக்கு அது மாதிரி யூஸ் பண்ணும்போது நல்லெண்ணெய் யூஸ் பண்ணலாம். ஸோ இது மாதிரி தனித்தனியாக யூஸ் பண்ணும்போது அதோட பெனிஃபிட் நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கும்.
எண்ணெயில் பொரித்த உணவு வகைகள் பார்ப்பதற்கும் ருசிப்பதற்கும் கவர்ச்சிகரமானதாக இருந்தாலும் அதில் உடலுக்கு கிடைக்கும் சத்தானது சொற்பமானது என்பதை அனைத்து தரப்பட்ட மக்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும். உடலை பாதுகாத்துக் கொள்ள அவித்த மற்றும் வேக வைத்த உணவுகளை மட்டுமே எடுத்துக் கொள்ளுதல் மிகவும் நல்லது என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ரவிக்குமாருடன் செய்தியாளர் ஐயப்பன்.